ஒரு காலத்தில் மனிதர்கள் தொடாத, இயற்கையே அரசாண்ட ஒரு இடம் இருந்தது. அதன் பெயர் சத்தியவனம். அந்த வனத்தில் ஒவ்வொரு மரமும் ஒரு கதையைச் சொன்னது. ஒவ்வொரு பறவையும் ஒரு பாடலை பாடியது. மான், முயல், குரங்கு, மயில் எல்லா உயிர்களும் பயமில்லாமல் அன்போடு வாழ்ந்தன. ஆனால் இந்த அமைதி எப்போதும் நீடிக்கவில்லை. சத்தியவனத்தின் அரசன் அவன் ஒரு சிங்கம். அவன் பலம் கொண்டவன். ஆனால் அதைவிட நியாயம் கொண்டவன். வனத்தின் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவன் தீர்ப்பே இறுதி. அந்த நாள் வரை அவனின் தீர்ப்பை யாரும் சந்தேகிக்கவில்லை. ஒரு இரவு நிலா ஒளியில் காடு தூங்கிக் கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு சத்தம். அடுத்த நாள் காலை ஒரு முயல் காணாமல் போயிருந்தது. வனத்தில் முதல் முறையாக பயம் நுழைந்தது. ஒரு நாள், இரண்டு நாள், மான், பிறகு குரங்கு, ஒவ்வொரு நாளும் ஒரு உயிர் மாயமாகியது. இது சாதாரண விஷயமில்லை என்று அனைவருக்கும் புரிந்தது. அந்த நேரத்தில் வனத்தில் இருந்த ஒரு புத்திசாலி, அவன்தான் நரி. எப்போதும் சிந்திப்பவன், கேள்வி கேட்பவன். அதனால் பலர் அவனை பயந்தார்கள். அவன்தான் இதற்கு காரணமோ என்ற சந்தேகம் மெதுவாக வளர்ந்தது. கோபமடைந்த சிங்கம். வனசபை கூடியது. சிங்கம் கர்ஜித்தது. இந்த வனத்தில் யாரோ துரோகி இருக்கிறான். அனைக்கிறான். அனைவரின் பார்வையும் நரியின் மீது விழுந்தது. நரி அமைதியாக நின்றான். அவன் சொன்னான், அரசே, புத்தி இருக்கிறது என்பதற்காக ஒருவன் குற்றவாளி ஆகிவிட மாட்டான். ஆனால் கோபம் ஞானத்தை மூடியது. மௌன ஆமை. அந்த சபையில் ஒருவர் மட்டும் எதுவும் பேசவில்லை. அவன் ஆமை. அமைதியாக எல்லாவற்றையும் பார்த்துக் கொண்டிருந்தான். யாரோ கேட்டார்கள், நீ ஏன் பேசவில்லை? ஆமை மெதுவாக சொன்னது, அவசரம் பெரிய தவறுகளை உருவாக்கும். அந்த வார்த்தையின் அர்த்தம் அந்த நேரத்தில் யாருக்கும் புரியவில்லை. நரி அரசனிடம் கேட்டான், மூன்று நாட்கள் எனக்கு அவகாசம் தாருங்கள். உண்மை யாரென்று நானே காட்டுகிறேன். சிங்கம் ஒப்புக்கொண்டது. அந்த இரவே நரி காகத்தை சந்தித்தான். உனக்கு எல்லா செய்தியும் தெரியும். எனக்கு உதவி செய். இரவுதோறும் நரி காட்டில் மறைந்து கவனித்தான். காற்றின் சத்தம், இலைகளின் அசைவு. அப்போது ஆற்றருகிலே ஒரு நிழல் மெதுவாக நகர்ந்தது.
அவன்தான் முதலை. அமைதியாக, அன்பானவன் போல, ஆனால் கண்களில் கபடம். அவனே விலங்குகளை பிடித்து ஆற்றுக்குள் இழுத்துச் சென்றவன். மீண்டும் வனசபை. நரி முதலைக்குக் கேட்டான், நீரில் ராஜா யார்? முதலை சொன்னான், நான்தான். நிலத்தில் ராஜா யார்? முதலை தயங்கினான். அந்த தயக்கம் அவனைக் காட்டிக் கொடுத்தது. அனைவரும் உண்மையை உணர்ந்தனர். முதலை தலைகுனிந்தது. வனம் உண்மையை பார்த்தது. அப்பொழுதுதான் புத்தி எவ்வளவு முக்கியமென்று அனைவரும் புரிந்து கொண்டனர். சிங்கம் நரியின் முன் நின்றது. நான் தவறு செய்தேன். அவசர தீர்ப்பால் உண்மையை பார்க்க முடியவில்லை. அது ஒரு அரசனின் பெரிய பண்பு. அனைவரும் ஆமையை சுற்றி நின்றனர். அவன் எதுவும் செய்யவில்லை. ஆனால் அவனின் மௌனம் வனத்தை காப்பாற்றியது. அன்று முதல் அவன் வனஞானி. சத்யவனம் மீண்டும் சிரித்தது. பயம் மறைந்தது. அன்பு திரும்பியது. இந்த கதை நமக்குச் சொல்லும் பாடம் என்ன தெரியுமா? புத்தி குற்றமல்ல, அவசரம்தான் மிகப்பெரிய எதிரி. மௌனமும் ஒரு ஞானம். இந்த கதையை கேட்ட ஒவ்வொருவரும் ஒரு விஷயம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நியாயம் அவசரத்தில் பிறக்காது, அமைதியில்தான் பிறக்கும்.